ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்னடா குளிச்சுட்டு அப்படியே வந்திருக்கேன்னு பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து என்ன விளாக் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி Aadi ஒன்று. அதனால் அம்மா வந்து ஆல்ரெடி பக்கத்தில் இருக்க Amman கோயிலுக்கு போயிட்டாங்க. நம்மளும் அம்மா கூட சேர்ந்து போயிட்டு கோவில் விளாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் அம்மா போட்டிருந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அண்ட் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணிட்டீங்களா? Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு Aadi ஒன்று. எங்கள் ஊரில் வந்து Aadi ஒன்றாம் தேதி கிராம தேவதை ஸ்ரீ சேம்பி அம்மனுக்கு பொங்கல் வைக்கிறது வழக்கம். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது எங்கள் கிராம தேவதை Amman கோவில். அங்கே தான் இப்போ பொங்கல் வைக்க போகிறோம். தேங்காய் பூ பழமா இதில் பூஜை பொருட்கள் அனைத்தும் இருக்குது.
இது எங்கள் அம்மா போட்ட பூஜை கூட சொல்லுமா.
பூஜை கூட வந்து நான் தான் ஃபஸ்ட் டைம் போட்டது. நல்லா இருக்குங்களா? எல்லா பொருளும் பாருங்கள் இதுலேயே அடங்கிடுச்சு. இது சேல்ஸுக்காக தான் போட்டிருக்கேன். இது எங்களுக்காக வேற போட்டிருக்கேன், வீட்டில் இருக்கு. கூட எடுத்துக்கணும், கிளம்பலாம். பூஜை கூட எடுத்துக்குமா,
ம்
செல்லு எடுத்துக்கோ.
நாங்கள் வந்து வந்துட்டு இருக்கும் போது பார்த்திங்கன்னா குரங்கு வந்துருச்சு. இங்கே தான் பொங்கல் வைக்க போகிறோம், சாமி கும்பிட போகிறோம்.
அது கொடு, போடைய கொடு. பார்த்து
இங்கே தான் பொங்கல் படைக்க வந்திருக்கோம். வீட்டிலேருந்தே எல்லாம் கொண்டு வந்துட்டோம்ல.
ஆ
இப்போ என்ன வேலை மட்டும் பண்ணணுமா?
இப்போ வந்து விளக்கு ஏற்றணும், அம்மாவுக்கு ஆடை மாற்றணும், பூஜை வந்து பண்ணிட்டு போயிட்டோம்.
ஆமாம், அம்மா பார்த்திங்கன்னா இங்கே மஞ்சள் குங்குமம், அதாவது அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டாங்க. கோலம்லாம் போட்டு தண்ணி தெளித்து. இப்போது இங்கே வந்து படைக்கிறதுக்கு மட்டும் இப்போ வந்திருக்கோம்.
இந்த கோவில் பார்த்திங்கன்னா காணும் பொங்கல் அன்னைக்கு விசேஷமாக செய்வாங்க. வருஷம் வருஷம் செய்வாங்க. வருஷம் வருஷம் இங்கே வந்து சாமி வந்து இங்கே உள்ளே வந்து நிற்கும். அதுக்கப்புறம்
இதுக்கு பேர் நடபாயின்னு பேர்.
ஆமாம்
தண்ணி மட்டும் ஒரு சொம்பு எடுத்துகிட்டு வரியாம்மா?
ம் அங்கே தெரியுது இல்லையா, அதுதான் வந்தவாசி மலை. கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் எப்படி விளக்கேற்றுறாங்களோ தீபம், அதே போல் இங்கேயும் கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. அங்கே ஏற்றுனது உடனே இங்கே ஏற்றுவாங்க. இங்கே இருக்கிறது வந்து அவரும் சிவபெருமான் தான், தவளகிரீஸ்வரர். ஓ அம்மா வந்து பார்த்துருப்பீங்க, தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதான் தண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன். இப்போது எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சாமி பக்தி கொஞ்சம் அதிகம். அதனால தான் வந்து Aadi ஒன்றாந்தேதியே வந்து பொங்கல் வச்சிடுவாங்க. அதே போல் காசு இல்லைன்னா கூட சரி, எப்படியாச்சும் கடனுடன் வாங்கியாச்சும் பொங்கல் வச்சிடணும்னு நினைப்பாங்க அம்மா. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக பண்ணணும். இப்படின்னா இப்படி தான் காலையில் எந்திரிச்சிடணும் எல்லாருமே, அப்புறம் எல்லாருமே குளிச்சிடணும், தூங்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போடுவாங்க. வாங்க பாருங்களேன், கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வர சொன்னேன், எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு. இந்தாம்மா தண்ணி.
கொஞ்சம் பெரிய குண்டான் தான் எடுத்துன்னு இருக்கேன்.
நீ சொம்பில் கேட்டேன், நான் குண்டான்லேயே எடுத்துன்னு வந்திருக்கேன்.
பெரிய குண்டான் எடுத்துகிட்டு வந்துருக்கேன்.
இன்னும் பெரிய குண்டானில் எடுத்துன்னு வர சொல்கிற.
கத்திரிக்கோல்
கத்திரிக்கோல் மறந்துட்டேன்.
பூ கட் பண்ணுறதுக்கு எப்படி போய் எடுத்தா போ சொல்லி அனுப்புகிறேன்.
பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல, இப்படி தான் பண்ணுவாங்க. கத்திரிக்கோல் கத்திரிக்கோல் கத்திரிக்கோல்னு ஏலம் விடுவாங்க. சொன்னது எடுத்துன்னு வரலைன்னா கத்துவாங்க. பார்த்தீங்களா டென்ஷன் எப்படி ஆகுறாங்கன்னு. சொன்னதை செஞ்சிடணும், நான் நினச்சதை நடத்திடணும் அப்படின்ற மைண்ட் செட்டு. அப்படிதானம்மா? இப்போ பேச மாட்டாங்க, சாமி கும்பிடும் போது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முள் குத்திக்கிச்சு, நெருஞ்சி முள் குத்திக்கிச்சு காலில். காலம் வர்றதுக்குள்ளே படைக்கணும். கொஞ்ச நேரத்தில் படைச்சிடலாம்.
இந்த வீடியோ கிளிப்பில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்க கிளிப்லேயும் சாமி வந்து கிளியராக தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து கற்பூரம் ஏற்றி அம்மா வந்து தேங்காய் உடைச்சாங்க. அப்போ நான் வீடியோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா சாமி சரியாகவே தெரியல, பிளர்ராகவே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வரைக்குமே பிளர்ராகவே தான் தெரிஞ்சுது. மற்ற இடத்துல எடுத்தால் நார்மலாக தெரிஞ்சுது, ஆனால் சாமி மட்டும் பிளர்ராக தெரிஞ்சுது அந்த சுற்றி இருக்க ஏரியா ஃபுல்லாக. அது ஏன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நான் கேமரா ஏதோ ஃபால்ட்டுன்னு தொடச்சிட்டு ஃபோக்கஸ் பண்ணியும் எடுத்து பார்த்தேன். அப்போவும் பாருங்கள் பிளர்ராக தான் தெரியுது சாமி, கிளியராகவே தெரியல. அப்புறம் சாமியை நல்லா வேண்டி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு
பொங்கல் சுண்டல் அதெல்லாம் படைச்சோம் இல்லையா சாமிக்கு. படைச்சதெல்லாம் நான் அம்மா ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டோம். என்னடா இது தம்பி இல்லை வீடியோலன்னு பார்க்காதீங்க.
இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லையா, அதனால் ஸ்கூலுக்கு போயாச்சு.
அப்புறம் பார்த்திங்கன்னா காக்கா வந்து சாப்பிட்டுச்சு இலையில இருந்த பொங்கல், சக்கரை பொங்கல், சுண்டல்லாம். அந்த டைமில் என்னால் வந்து வீடியோ கவர் பண்ண முடியல. பட் வந்து போகும்போது மட்டும்தான் எடுத்திருந்தேன்.
பிரசாதம் கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம்.
அவ்வளோதான், சாமி கும்பிட்டுட்டு இப்போ எல்லாம் வீட்டுக்கு போக போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.